அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை வாஸ்து நாள். அதிகாலை பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரம், இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், பின்பு பரணி நட்சத்திரம். திதிகள் பாத்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் ஏகாதசி திதி, இரவு பதினோரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரியோதசி திதி. மூன்று திதிகளும் மூன்று நட்சத்திரங்களும் ஒன்றாக கூடி வரும் இந்த கிரக சேர்க்கை கொண்ட நாள் மிகவும் அதீத சக்தி வாய்ந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் ஒரு கண்ணாடி டம்ளர், தண்ணீர், இருபத்தேழு மிளகுகள். இதை நீங்க செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் மாலை ஐந்து மணிக்கு மேல நீங்க எத்தனை மணி வரைக்கும்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப பூஜை அறையில முதல்ல மூன்று தீபங்கள் ஏத்தணுங்க. மூன்று தீபங்களும் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். பிரசாதமாக உலர் பழங்கள், கிழங்கு வகைகள், பனை வெல்லம், இத மாதிரி விஷயங்களை வந்து நீங்க பிரசாதமாக வைங்க. இப்ப இப்ப நான் ஒரு மந்திரம் சொல்றேன். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்றேன். லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவி ஸ்வாஹா. லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தான் நீங்க சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கண்ணாடி டம்ளர்ல முதல்ல தண்ணீர் ஊத்திருங்க. அடுத்தது தீபம் ஏத்தி வச்சிருங்க. வச்சுட்டு இருபத்தேழு மிளகு ஒரு தட்டுல எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு முதல்ல ஒரு மிளகை எடுத்து இப்ப நான் ஒரு மந்திரம் சொன்னேன் இல்லையா, அதை சொல்லிட்டு உங்க வேண்டுதல் என்னவோ, உங்களுக்கு என்ன தேவையோ மனதார வாராகி தேவியும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அந்த மிளகை அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. இத மாதிரி இருபத்தி ஏழு முறை மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு மிளகாக எடுத்து தண்ணிக்குள்ள போடணுங்க. நீங்க செய்து முடிச்சுட்டு பூஜை அறையிலே ஒரு மூன்று நிமிடங்கள் தியான நிலையில அமர்ந்துருங்க. எதுவுமே நினைக்காதீங்க, எந்த வேண்டுதலையும் நினைக்காதீங்க, எந்த கோரிக்கைகளையும் வைக்காதீங்க, யாரை பத்தியும் நினைக்காம மூன்று நிமிடங்கள் வடக்கு திசை நோக்கி சம்மணமிட்டு பூஜை அறையிலே அமர்ந்துருங்க. பூஜை அறையில கண்டிப்பா அந்த நேரத்துல தீபமும் தூபமும் இருக்கணும். அதாவது பத்தியாவது பொருத்தி வச்சுக்கோங்க. முடிஞ்சா சாம்பிராணி போடுங்க, முடியலன்னா பத்தி மட்டுமாவது பொருத்தி வைங்க. தீபம் கண்டிப்பா எரியணும். இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சுட்டு அன்று இரவு, அதாவது நாளை இரவு அந்த தண்ணீரையும் அந்த மிளகையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த கிரக சேர்க்கை கூடி வரும் நாள்ல நீங்க செய்யும் போது, இந்த மந்திரத்தை சொல்லி செய்யும் போது நீங்க நினைச்சதெல்லாம் நிச்சயமாக வாராகி தேவியின் அருளால நடக்கும். இந்த நாள் பற்றி எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு.
இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். Nine three double four six nine two zero four two இதான் வாட்ஸ்அப் நம்பர். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.